குருவை வணங்கி எனக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பான ஐந்தில் அளவு முறை தலைப்பில் உள்ள கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்மளுடைய மகரிஷி வந்து இந்த ஐந்தில் அளவு முறை இது ஒண்ணு மூலியமாவே நம்ம வந்து எப்பொழுதும் ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்குரிய அனைத்து விஷயங்களையும் நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. இந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்துல வந்து கூடவோ குறைத்தோ நம்ம வந்து அதை வந்து செலவு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஜீவகாந்த இழப்பு வந்து அதிகமாயிடும். அப்படிங்கறதுனால இதை அளவோட பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா நமக்கு வந்து மகரிஷி வந்து உணர்த்திருக்காங்க. இதுல முதல்ல வந்து நம்மளுடைய உணவை எடுத்துக்குவோம். உணவுங்கிறது நம்ம தினமும் வந்து எல்லா ஐம்புலன்கள் வழியா நம்ம செலவு செய்யக்கூடிய ஜீவகாந்த இழப்பு ஏற்பட்ட பிறகு நம்ம அனைவருக்குமே பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு உருவாகுது. பசிங்கிற உணர்வு உருவாகி ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். அப்பதான் வந்து நமக்கு மத்த காற்றின் மூலியமா நம்ம விண் மூலியமா இப்படியெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய நல்ல சக்திகள் வந்து உடலுக்கு கிடைக்கும். மூச்சு முட்டை நல்லா சாப்பிடுறோம் அப்படின்னா நம்ம நினைச்சுக்கிறோம் நல்லா சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மைண்ட் வைஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த மூச்சு முட்டை வயிறு ரொம்ப நம்ம சாப்பிடுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய ஜீவகாந்த இழப்பை தான் வந்து உருவாக்குது. ஏன்னா நம்மளுடைய மேக்சிமம் எனர்ஜி லாஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட டைஜஷன்ல தான் வந்து செலவாயிட்டு இருக்குது. அப்ப வந்து எவ்வளவு பசி இருக்குதோ அந்த பசித்த அளவுக்கு வந்து புசித்தா போதும். பசி இல்லாத நேரங்கள்ல நம்ம வந்து உணவு எடுக்காததுதான் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான வழிமுறைகள். அதிக அளவுக்கு நம்ம வந்து உணவை மிதமிஞ்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படி நம்ம காலையில செஞ்சு வைத்த உணவு வந்து அன்னைக்கு மாலை நேரங்கள்ல என்ன ஆயிடுது, ஊசி போயிடுது, கெட்டு போயிடுது. அப்படிதான் அதீத உணவை நம்ம வயிற்றுல நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது வயிற்றுலயே ஊசி போய் புளித்து போய் புளித்த காற்றாவோ நீராவோ நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய செல்கள்ல சேருது. அதுதான் வந்து வயிறு உப்புசம், கேஸ்ட்ரிக். அது மட்டும் இல்லாம அதே போல நாளடைவுல தினமும் அதே மாதிரி நம்ம வந்து செய்து பழகணும் அப்படின்னா அந்த புளித்த உணவிலிருந்து உருவான காற்றானது நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள்ல வந்து காற்றோட்ட தடையை உண்டாக்கி வாதம்னு இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கக்கூடிய ஸ்ட்ரோக், இந்த ஒரு கை கால் வர அப்படின்னு எல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. அதுக்கு வந்து இந்த நம்மளுடைய அதீத உணவு எடுத்து எடுத்து நம்ம வயித்தை வந்து கெடுத்து வச்சதுதான் மூல காரணமா இருக்குது. இதான் நம்மளுடைய திருவள்ளுவர் மருந்தன வேண்டாமா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தே நமக்கு தேவையில்ல. எப்ப வந்து நமக்கு வந்து மொதல் சாப்பிட்ட உணவு நல்ல முழுமையா செரித்து அடுத்த வேளை பசி அப்படிங்கிற உணர்வு வருதோ அப்ப நம்ம வந்து உணவை வந்து எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்பொழுதுமே மருந்து அப்படிங்கிறது தேவையில்ல. இன்னைய காலகட்டத்துல என்ன பண்றோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஆல்மோஸ்ட் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 8 மணி 9 மணிக்கு வர அளவுக்கு லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு. சாப்பிட்டுட்டு உடனே படுக்கிற ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இரவு வந்து 9 மணி டு 10 மணிக்குள்ள படுக்கணும் அப்படின்னா நம்ம உணவை வந்து ஒரு 7 to 7:30க்குள்ளேயாச்சும் முடிக்கணும். நம்ம உண்ட உணவுக்கும் தூங்குறதுக்கும் மினிமம் 3 hours ஆச்சும் இருந்தாதான் முழுமையா டைஜஷன், அந்த மெட்டபாலிக் சிஸ்டம், வளர்ச்சிதை மாற்றங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்பட்டு எந்த நோயும் நம்மளை வந்து தாக்காம இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சர்க்கரை நோய், இந்த மாதிரி நிறைய நோய்கள்ல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு காரணம் முறையா செரிமானமின்மை தான் காரணம். அப்ப வந்து உண்ட உணவுக்கும் தூக்கத்துக்கும் குறைந்தது 3 மணி நேரமாச்சும் இடைவெளி இருக்கணும். சோ இது மிகுதியா உணவு எடுத்ததுனால வரக்கூடிய விளைவுகள். அப்ப வந்து ஒரு சில நேரங்கள் சண்டையோ கோபமோ பட்டுக்கிட்டு நம்ம சாப்பிடாம கூட இருந்துடுறோம். அப்ப வந்து வேலை பளு அதிகமா இருக்கப்பையும் சாப்பிடாம வீட்டுக்கார்ட்ட கோச்சிக்கிட்டா என்னங்க முத பண்ணுவோம், முத சாப்பாட்டுலதான் காமிப்போம். அப்ப பசிக்க பசிக்க சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா அந்த பசிச்ச நேரத்துல அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் செக்ரேட் ஆக தொடங்கிடும். அந்த நேரத்துல உணவும் நம்ம போடாதப்ப நம்ம குடல் உறிஞ்சுகள் இதெல்லாம் அது வந்து டேமேஜ் பண்ணி அல்சர் அந்த மாதிரி நோய்களை உருவாக்குறதுக்கும் இதுவே காரணமாயிடும். அப்ப வந்து பசிச்ச நேரத்துல வந்து கட்டாயம் உணவு எடுத்துக்கணும். அதீத வேலை பளுவுனால எனக்கு சாப்பிட நேரம் இல்லைன்னு 2 வேளை 3 வேளை உணவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகவும் கூடாது. அதே போல முரண்பாடான உணவுகள் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமான இடத்துல உணவு தயாரிக்காம வெளியில அந்த ரோட் சைடு ஃபுட் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து விற்க தொடங்கிட்டாங்க. இன்னொன்னு டேஸ்டுக்காகவும் அட்ராக்ஷனுக்காகவும் ரொம்ப கலர்ஃபுல்லா நம்மளுடைய ரசாயன பொருட்கள்லாம் போட்டு செஞ்சு தராங்க. இந்த மாதிரி உணவுகள் நம்மளுடைய இங்க இருந்து வட்டிக்கு வாங்கி நாங்க வந்து ஃபாரின்ல போய் வேலைக்கு போயிருக்கோம், அதனால டபுள் டியூட்டி பாக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, 2 வேளையும் டே டைம் டியூட்டியும் பார்த்துட்டு நைட் டைம் டியூட்டியும் சேர்த்து பாக்குறப்ப என்ன ஆகும், உடல் அதீத களைப்பு சோர்வு அடைஞ்சிடும். தன்னுடைய இருப்பு சக்தியா வச்சிருந்த ஜீவகாந்த ஆற்றல் எல்லாத்தையும் டே பை டே லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பேங்க்ல ஒரு 1 லட்சம் ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கோம், அந்த சேவிங்ஸ்ல இருக்கிறத மாசம் மாசம் 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா 10 மாசத்துக்கு அப்புறம் அதுல நம்ம போட்டே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதப்ப நில் பேலன்ஸ் ஆயிடும்ல. அந்த மாதிரி உழைப்பு அதீதமா நம்ம உறிஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் வீக் ஆகி நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆகி நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி நோய்கள்ல மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. அதே போல அதிக உழைப்பு இந்த பிரச்சனையை உண்டாக்குது அப்படின்னா உழைக்காமலே பிறர் உழைப்புல உட்கார்ந்து சாப்பிடுறதோ, இல்ல எல்லாத்துக்குமே எங்க வீட்டுல சர்வன்ட் இருக்காங்க அதனால நான் எதுவும் வேலை செய்ய தேவையில்லை அப்படின்னு உழைக்காமலே சாப்பிடுறதும் நமக்கு வந்து அதிக அளவுக்கு சோர்வு, இன்டைஜஷன் இந்த மாதிரி நிறைய சிரமங்களை வந்து உழைக்காம சாப்பிடுறது பெரிய நோய்களை தான் உண்டாக்குதே தவிர்த்து என்னைக்குமே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையா நமக்கு அது மாறுறது கிடையாது.
குறைந்தது 8 மணி நேரமாச்சும் உழைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவையானது. அடுத்து உறக்கம். உறக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நிறைய நம்ம வந்து தொலைத்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம். அன்னன்னைக்கு சராசரியா வந்து ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் ஆச்சும் வந்து தூக்கம்ங்கிறது தேவை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. ஏன்னா இரவு நேரங்கள் நம்ம வந்து முறையா தூங்குறப்பதான் நம்ம பாடி வந்து இன்னைக்கு என்ன டேமேஜ் ஆயிருந்ததோ அந்த பழுது பார்க்குற வேலை, ரிப்பேர் ஒர்க் வந்து அதால வந்து செய்ய முடியும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உள் உறுப்புகளான நல்ல கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம், இருதயம், இந்த மாதிரி உள் உறுப்புகள் எல்லாம் முறையா வந்து அன்னன்னைய கிளீனிங் ப்ராசஸ், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மெட்டபாலிக் சிஸ்டமா சேஞ்ச் பண்ணி கால்சியமா பொட்டாசியமா இப்படி மாற்ற வேண்டியதை மாத்தி இதை யூரினா பிரிக்கணும், மலமா பிரிக்கணும், இந்த வேலை எல்லாத்தையுமே எப்பதான் செய்யுது அப்படின்னா இரவு 9 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் தான் செய்யுது. நம்ம வந்து 9 மணிக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் வாட்ஸ்அப்பையும் லேப்டாப்பையும் பார்த்துட்டு தூங்கணும் அப்படின்னா இந்த டியூட்டியை ஒரு நாள் தள்ளி போடலாம். ஒரு நாள் கூட்டலன்னா என்ன ஆகும்? அடுத்த நாள் கூட்டுறது ஈஸி. ஆனா இதுதான் வாழ்க்கை முறையாவே பயன்படுத்தணும்னா ஒரு வருட காலம், 2 வருட காலம் வீட்டையே கூட்டி பெருக்கல்னா என்ன ஆகுங்க? அதீத கழிவுகள் தேங்கி போய் அதுதான் ஒரு நாள்ல நம்ம இன்னைக்கு எல்லாரும் நிறைய சஃபர் ஆயிட்டு இருக்கக்கூடிய கேன்சர்னு சொல்லக்கூடிய புற்றுநோயா மாறுது. அப்ப அந்த உறக்கம்ங்கிற ஒரு விஷயம் முறையா இல்லை அப்படின்னா மிகப்பெரிய நோய்க்கு நம்ம இன்னைக்கு ஆளாயிட்டு இருக்கோம். அதனால அந்த 11 to 3 வந்து கம்பல்சரி எல்லாருமே தூங்கியே ஆகணும். அப்ப அதீத உறக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல காலையில 8 மணி 9 வரைக்கும் தூங்குற மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விடிகாலையில நம்ம நுரையீரல் வேலை செய்யும், பெருங்குடல் வேலை செய்யும். அப்ப அந்த நுரையீரல் வேலை செய்யற நேரத்துல ஓசோனை சக் பண்ணி லங்ஸை நல்லா வச்சிருக்கோம். காலையில அந்த 6 to 7 நம்மளுடைய பெருங்குடல் வேலை செய்யும். அந்நேரத்துல கழிவுகள் எல்லாத்தையும் நமக்கு வந்து உடம்ப விட்டு வெளியில தள்ளி தரும். இந்த நேரத்தை எல்லாம் தூங்கி 8 மணி 9 மணிக்கு ஏஞ்சோம் அப்படின்னா இந்த உறுப்புகள் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் முறையா செஞ்சிருக்காது. அதனால உறக்கம் அப்படிங்கிறது குறைந்தது 6 to 8 மணி நேரம் இருக்கணும். உடலுறவு அப்படிங்கிறது இதுவும் இயற்கையில நம்ம வந்து தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கழிவு. ஆனா அது முறையான காலம் கருதி அந்த மாதிரி வந்து சூழ்நிலை உருவானதுக்கு அப்புறம் நம்ம இந்த கழிவுகளை வந்து தீர்த்து கொள்ளணும். அது ஏன்னா நம்ம இன்னைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த விந்துநாத திரவத்தோட கெட்டித்தன்மை தான் இன்னைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது. அப்ப வந்து இதை அதிகமா தொடக்கத்திலேயே செலவு பண்ணிட்டா ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு எல்லோருக்கும் பொல்லானாய் ஏழ்பரப்பும் தீயனாய் நல்லோருக்கும் பொல்லாதாம் நாடு. ஏன்னா இந்த உயிர் சக்தியே தாங்கி நிற்கக்கூடிய மின்கலம் இது. அப்ப உயிர் சக்தி ஆற்றல் குறைஞ்ச போது, ஜீவகாந்த ஆற்றல் குறைந்த போது நம்மளுடைய செல்கள்ல நரம்பு தளர்ச்சி உருவாகி நிறைய நோய்கள் உருவாகுது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஆமா, அவர்கள் திட்டம் தீட்டல கொஞ்சம் குறைபாடாகி.